பாக்கியலட்சுமி சீரியலில் நம்ம என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோமோ அது நடந்துரும் போல இருக்குது. ஸோ ராதிகா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம கோபி வந்துட்டு பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ சாப்பாடில் தான் பிரச்சனையாக இருக்கும், நான் செஃப்பை மாற்றுறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ராதிகா டவுட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரெக்னன்சி வந்துட்டு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு பார்த்திங்கன்னா வாந்தி எடுத்துகிட்டே இருக்காங்க. காலையில் வந்து மெடிக்கல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கிடையில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸோ நம்ம ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு எப்படியாச்சும் நீ அமிர்தா வந்துட்டு வாந்தி எடுக்க வைக்கிற அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு இப்போ முடியவே முடியாதுன்னு சொல்கிறாரு. பாக்கியா வந்துட்டு பார்த்திங்கன்னா செலினையும் வெளியிலையும் வந்துட்டு சத்தம் போடுறாங்க. சண்டை போடாதீங்களா, ஏற்கனவே இங்கே நிறைய பிரச்சனை இருக்குது, நீங்கள் வேறு வந்துட்டு ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட வாயை கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராதிகா வந்துட்டு கடைக்கு போகணும்னு சொல்கிறாங்க. ஸோ மெடிக்கலில் போய் இந்த மெடிக்கல் கிட் வந்துட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டின கடையவா வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ராதிகா செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க, என்னடா வந்துட்டு பூட்டின கடையவா காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸோ நம்ம அமிர்தாக்கும் எழிலுக்கும் வந்துட்டு ஒரு சின்ன பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குது. ஸோ அமிர்தா வந்துட்டு இப்போ கட்டாயப்படுத்துகிறாங்க. உங்களோட கருத்துக்கள் எது வந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.